முதல்வர் அவர்கள் சொல்லியிருக்காங்க, சட்டப்படியான தீர்ப்பு ஒண்ணு கிடைக்கும், நடவடிக்கை எடுக்கப்படுது,
ஏன் சட்டத்துக்கு புறமா தான் இடம், சட்டத்துக்கு புறமா தான் எடுங்களா? இப்போ நீங்கள் இந்த லாக்அப் டெத்துன்னு சட்டத்துக்கு உட்பட்டு நடத்தப்பட்டதா? பொதுவாக திருட்டு வழக்குகளில் கிரைம் கேஸ் எஃப்ஐஆர் போட மாட்டாங்க. இவெல்லாம் வந்தான்னா ஒயிட் காலர் அவர்கள் நடத்தப்படுகிற விதமே தனி. அந்த கோர்ட்டை என்னவோ இவர்கள் தான் நீதி அரசர்கள் போல அப்படியே எல்லாரும் அவனை வந்து ஒரு வணக்கம் போட்டு வாங்கய்யா, எப்படி உடம்புலாம் நல்லா இருக்கா, இது ஏமாந்தவன் பாவம், ஏமாந்தவன் ஒருத்தன் உணர்ச்சி வசப்பட்டு அவன் சட்டையை பிடிச்சான்னு வச்சுக்கிறேன், என்ன ஏமாந்தா பிடிச்சிடுவே நீ, இப்போ என்னத்துக்கு போலீஸுங்க, என்னத்துக்கு சட்டம், என்ன பண்ணாலும் நம்மளை வந்து காப்பாற்றுவதற்கு ஒரு செட்டப் இருக்கு, இல்லை நம்ம என்ன பண்ணாலும் இங்கே நமக்கு வெளியில தெரியாது அப்படின்னு ஏதோ ஒரு நினப்பு தானே.
மறைச்சிடலாம் இல்ல மாத்திடலாம் அப்படின்னு.
ஒன்றும் பெருசாக ஒன்றும் நடக்காது, நம்ம தான் ராஜா, நம்ம தான் மந்திரி, பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு திமிரு தானே. கடந்த ஆட்சியில் இவர்கள் பேசியதற்கும் ஒரு காரணம், இந்த ஆட்சியில் இவர்கள் பேசாததுக்கும் ஒரு காரணம். ஆனால் அந்த காரணம் ஒன்று தான். கடந்த ஆட்சியில் பேசியதற்கு ஒரு விலை இருந்தது, இந்த ஆட்சியில் பேசாமல் இருப்பதற்கும் ஒரு விலை இருக்குது. வேற என்ன?
Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில புரட்சி தமிழகம் கட்சி பறையர் பேரவை திரு மூர்த்தி சார் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார். தமிழகமே இப்போ அதிர்ச்சியா பேசிட்டு இருக்க ஒரு விஷயம் என்னன்னா, அஜித்குமார் அவர்களோட இறப்பு சார்ந்துதான். இப்போ அதுல என்ன நடந்துச்சு அதெல்லாம் நிறைய பார்த்தாச்சு, நிறைய பேர் பேசிட்டாங்க. இப்போ அதுக்கான விசாரணை நடந்துச்சு. ஸோ அதோட தீர்ப்பு இல்லைன்னா 2 நாட்கள் வந்து அவகாசம் கேட்டிருக்காங்க காவல்துறை சார்பில் இருந்து. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? அதை பத்தி சொல்லுங்க சார்.
ஒன்றும் பெருசாக ஒன்றும் யாரும் பேசுகிற மாதிரி தெரியல. ஏதோ ஒரு 4-5 யூடியூப் சேனல் பேசுது. நீதிமன்றம் இன்றைக்கு சரமாரியான கேள்விகளை நீதிபதிகள் எழுப்பியிருக்கிறார்கள். மற்றபடி சிவகங்கையில் நடந்த சம்பவத்துக்கு காரைக்குள்ளோடு ஒன்றையும் காணுமே. இப்படி நடந்திருந்தால் நீங்கள் சொல்கிற மாதிரி இல்லை உங்கள் கற்பனைக்கு ஏற்ற மாதிரி இந்த மாதிரி லாக்அப் டெத்துக்கள் நடக்கிற போது மிகப்பெரிய சம்பவங்கள் இல்லை ஒரு எழுச்சி, ஒரு எழுச்சினா கூட ஒரு பெரிய வார்த்தை ஆகிடும். எதிர்ப்பு, சாதாரணமாக ஒரு எதிர்ப்பு நடந்திருந்தால் தமிழகத்தில் 24 லாக்அப் டெத் நடந்திருக்காது. 24ல் பெரும்பான்மையாக பறையர்கள் செத்துருக்க மாட்டோம். எங்களை மாதிரி இயக்கங்கள் சூடு சொரணம் இல்லாமல் பலர் வந்து ஆளுங்கட்சிக்கு கக்கூஸ் கழுவுற வேலையை செஞ்சுன்னு இருக்கிறதால இந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்குது. ஏதோ அதில் ஒரு நல்வாய்ப்பாக இன்றைக்கு நீதிபதிகள், மக்கள் சாதாரணமாக ஒரு சிலர் கேட்கிற கேள்வியை நீதிபதிகள் சாதாரண மனிதர்கள் போல இன்றைக்கி கேட்டிருக்காங்க. பட் அரசாங்கம் இதன் மீதெல்லாம் ஒன்றும் பெருசாக நடவடிக்கை எடுப்பதற்கான வாய்ப்பு இல்லை. ஏற்கனவே அட்லீஸ்ட் நீதிமன்றங்கள்கிட்டையாவது கொஞ்சம் ஜெனியூனாக நடந்துங்க அப்படின்னு நீதிபதிகளும் சொல்லி பார்த்துட்டாங்க. ஒரு படத்தில் சொல்லுவாங்களே, உன்னை திட்டியும் பார்த்துட்டேன், அடிச்சும் பார்த்தேன், அவுத்தும் பார்த்துட்டேன், ஒன்றும் இல்லை அப்படின்ற மாதிரி எல்லாத்தையும் கடந்த ஒரு ஜென் மனநிலைக்கு இன்றைக்கி அரசாங்கம் வந்துடுச்சுன்னு தான் நான் பார்க்குறேன்.
முதல்வர் அவர்கள் சொல்லியிருக்காங்க, சட்டப்படியான அவர் தீர்ப்பு ஒண்ணு கிடைக்கும், நடவடிக்கை எடுக்கப்படுது.
ஏன் சட்டத்துக்கு புறமாக தான் இடம், சட்டத்துக்கு புறமாக தான் இடங்களா? இப்போ நீங்கள் இந்த லாக்அப் டெத்துன்னு சட்டத்துக்கு உட்பட்டு நடத்தப்பட்டதா? குறைஞ்சபட்சம் அதாவது கிரை எல்லாரும், அதாவது எங்களை இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு தெரியும், பொதுவாக திருட்டு வழக்குகளில் கிரைம் கேஸில் எஃப்ஐஆர் போட மாட்டாங்க. முதல்ல ஏதாவது பீராஞ்சி கீராஞ்சி பார்த்துக்கிட்டு ரெக்கவரி நடக்குதா, ரெக்கவரி நடந்த பிறகு எஃப்ஐஆர் போடுவோம். அது கூட ஒருத்தன் 20 சவரம் தொலைஞ்சு போச்சா, ஒன்றும் முடியல, மேலேருந்து ப்ரெஷர் வருதுன்னா வேறு எங்கன்னா வீட்லேருந்து ஒரு 10 சவரம் எவனா திரும்பி இருப்பான், அவன் எதனா உருக்கி இறுக்கி வச்சுருப்பான். இல்லை உருக்காமல் வச்சுருந்தா விட அதை உருக்குடா பாவி அப்படின்னு உருக்கிட்டு, சார் 10 தான் கிடச்சிது, இது கூட நாங்கள் வேறு எங்கேயும் வந்து எடுத்ததை உங்களுக்காக கொடுக்குறோம், அதிகாரி வந்து வேண்டியவங்க ப்ரெஷர் பண்ணுறாங்கன்னு, அதால் நீங்கள் கம்ப்ளைண்ட்டை 20ன்னு சொன்னீங்களா, இன்றைக்கி 10ன்னு எழுதி கொடுங்க, எழுதிட்டு இதை ரிசீவ் பண்ணுன்னு வாங்கிட்டு போங்க சார். அப்படி தான் நீங்கள் செல்ஃபோன் திருடுன்னு கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்க, அப்படியே வச்சுருப்பாங்க. மொத்தமாக என்றைக்காவது மாட்டுற போது ஒரு 10-20 செல்ஃபோனில் ஏதாவது ஒன்று பார்த்து எடுத்துங்க. ஏன் இதை விட நம்ம அடையாறில் ஒரு சம்பவம் நடைபெற்றது. ஒருத்தன் வண்டி திருட்டு போயிடுது, கம்ப்ளைண்ட் கொடுக்குறான், கொடுத்துட்டு போலீஸ் தேடுனுக்குது. ஒரு நாள் மலர் ஹாஸ்பிட்டல் வந்து இவர் இப்படி எதிரில் போகிறான், எதிர்பக்கம் ஒரு போலீஸ் அந்த வண்டியை ஓட்டின்னு வருது. என்னன்னா நம்ம வண்டி நம்பர் ஆகுது, நம்ம வண்டி அடையாளம் தெரியும்ல ஓட்டினவனுக்கு. உடனே அவன் போலீஸை போய் விரட்டின்னு போய் பார்த்தோம்னா அந்த வண்டியை எப்பயோ பிடிச்சிருக்காங்க, அதை அவங்க சொல்லாமல் அப்படியே
அப்படியே அவங்க யூஸ் பண்றது.
நமக்கு வந்து இன்ஃப்ளூயன்ஸ் இருந்தால் நமக்கு ஒரு வண்டி காணாமல் போச்சுன்னு வச்சுங்க, வேறு வேறு எதனா ஒரு வண்டியை ஒன்று கொடுத்து விடுங்கன்னா கூட கொடுத்துருவாங்க. இது மாதிரி இது சர்வசாதாரணமாக நடக்கிற விஷயம்னு நான் சொல்ல வரேன். அதால் எஃப்ஐஆர் போடாமல் அடித்தாங்களா, அது அப்படி தான் நடக்கும். ஆனால் இவ்வளவு ஒரு கொடூரமாக ஒருத்தனை தாக்கி கொல்ற அளவுக்கு இது ஒரு பெரிய அஃபென்ஸ் இல்லை.
அவ்வளோ அடிக்கிறவன் கண்டிப்பா சொல்லிடுவான் சார், எடுத்திருந்தா நான் எடுத்துட்டேன் இங்கதான் வச்சேன்னா. நிறைய கேசஸ் அந்த மாதிரி போயிருக்கும். ஆனா இதுல கடைசி வரைக்கும் அஜித் வந்து நான் எடுக்கல எடுக்கலன்னு சொல்லி அடி தாங்காம தான் சொல்லியிருக்காங்க. அப்பவும் அந்த தாக்குதல் இருக்கு.
இல்லை, நான் ஒரு படி மேலே போய் எடுத்தே இருந்தால் கூட தான் என்ன, ஒரு 10 சவரம். இன்றைக்கி சவரம் வந்து 60,000 80,000 தெரியல, ஒரு 7 லட்ச ரூபா. ஏன்னா 30,000 கோடி சேலை எடுத்தவன்லாம் கம்முனுங்கிறான், 10,000 கோடி திருடினவன்லாம் வந்து சொகுசாக போகிறான். டாஸ்மார்க்கில் 10 ரூபா 10 ரூபான்னு வாங்கி கோடிக்கணக்கில் சம்பாதிச்ச செந்தில் பாலாஜி போன்ற ஆட்களுக்கெல்லாம் இன்றைக்கி ராஜ மரியாதை அவர்களுக்கு தரப்படுகிறது. சட்டம் அதை சொல்லலை, நீ 10 சவரம் வந்து திருடினா கொன்னுடலாம், திருடலை, அது வேறு விஷயம். பட் இருந்தாலும் ஆல் ஓவர் ஒரு தவறு செய்தவனை தண்டிப்பதற்கு சட்டத்துக்கு மட்டும்தான் இடம் இருக்குது. அதாவது இந்திய அரசியல் சட்டம் ஆர்டிகல் 21 சொல்லுது, நாங்கள் சில உரிமைகளை கொடுத்துருக்கோம், எவ்ரி சிட்டிசன் இந்த ரைட்ஸை கொடுத்துருக்கோம். இந்த ரைட்ஸை வைலேட் பண்ணுவதும் இதை முடக்குவதும் சட்டத்தினால் மட்டும்தான். இந்த சட்டத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ணுற ஏஜென்சி நாங்களே தண்டனை கொடுத்துப்போம், அந்த உரிமையை நாங்கள் முடக்குவோம்னா அந்த சட்டப்படி செல்லாது. ஃபார் எக்ஸாம்பிள், ஒருத்தனை ஒரு மணி நேரம் ஒரு ரூமில் நாம் பிடிச்சி வச்சுட்டு அவனோட மூமெண்ட்டை முடக்கினோம்னா அதுக்கு பேர் கடத்தல். ஆனால் சட்டம் ஒருவனுக்கு 10 வருஷம் தண்டனை கொடுக்கும், 4 மாதம் கொடுக்கும், 6 மாதம் கொடுக்கும், அவனோட மூமெண்ட்ஸை முடக்கும். சொல்லப்போனால் லைஃப் சென்டென்ஸ், ஒருத்தனுக்கு தூக்கு, சாகும் வரை தூக்கு. அது சட்டத்துக்கு தான் அதுக்கு பவர் இருக்குது. சட்டத்தை கையாளுகிற நாங்கள் இல்லை அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுற இந்த ஏஜென்சிஸ், இது எப்படியோ போனால் நாளைக்கு தூக்கு தானே கொடுக்க போகிறான், நானே தூக்கு போட்டுடுறேன் அப்படிலாம் பண்ண முடியாது. அப்படி இருக்கிற போது சட்டப்படியான இன்னைக்கு எவ்வளோ வந்து டெக்னாலஜி வளர்ந்துருக்கு. ஒருத்தன் அவனை மீறியா அவனை கொண்டு போய் உண்மை டெஸ்ட் பண்ணி அவன் செத்தா செஞ்சானா இல்லையான்ற அளவுக்குலாம் டெக்னிக்கல் வளர்ந்த பிறகு இன்னமும் நீங்கள் சினிமா பாணியில் மிளகாத்தூளை கையில் வச்சுன்னு அலையிறீங்கன்னா இதெல்லாம் வெட்கி தலைகுனிய வேண்டிய விஷயம். இது ஒரு சாதாரண பண்ணுறதுக்காக நீ வந்து இந்த மாதிரி பண்ணுற. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த நீதிமன்றங்களில் சிறப்பு நீதிமன்றங்கள்லாம் இருக்கும். அதில் இந்த ஃபினான்ஸ் கம்பெனியில் ஏமாத்துனவன் 30 வருஷம் 40 வருஷம் வந்து கவர்மெண்ட்டில் வேலை செஞ்சுட்டு அந்த காசை கொண்டு போய் 1க்கு 2 தரான்னு ஏமாற்றி கொழுத்தவன்லாம், ஈமு கோழி முட்டை கோழி விற்றவன், கோழிக்கு விளம்பரம் பண்ணவன், இவெல்லாம் வந்தான்னா ஒயிட் காலர்ஸ் அவர்கள் நடத்தப்படுகிற விதமே தனி. அந்த கோர்ட்டை என்னவோ இவர்கள் தான் நீதி அரசர்கள் போல் அப்படியே எல்லாரும் அவனை வந்து ஒரு வணக்கம் போட்டு, வாங்க ஐயா, எப்படி உடம்புலாம் நல்லா இருக்கா, இது ஏமாந்தவன் பாவம், ஏமாந்தவன் ஒருத்தன் உணர்ச்சி வசப்பட்டு அவன் சட்டையை பிடிச்சான்னு வச்சுக்கிறேன், என்ன ஏமாந்தா போய் பிடிச்சிடுவே நீ, அப்போ என்னத்துக்கு போலீஸுங்க, என்னத்துக்கு சட்டம் அப்படின்னு ஏமாந்தவன் தன் இயலாமையால், ஐயோ என் பொண்ணுக்கு கல்யாணத்துக்கு காசு வச்சுருந்தேன், என் வீடு கட்டலான்னு வச்சுருந்தேன், ஏதோ எனக்கு ஆப்ரேஷன் பண்ணலான்னு வச்சேன், என் பொண்டாட்டிக்கு ஆப்ரேஷன் பண்ணலான்னு வச்சேன், பாவி போய் ஏமாத்திட்டானே அப்படின்னு அவனோட அடிப்படையான அந்த எமோஷனை கூட செய்ய முடியாது. அப்படிதான் சட்டம் சொல்லுது. ஆனால் அதை கையாள்பவர்கள் அவனா நினச்சா திருடனை நல்லவன்றான், நல்லவனை திருடன்றான். இது வந்து ஒரு மோசமான ஜனநாயகத்துக்கு ஒரு விரோதமான போக்கு. இதுக்கு நீதிமன்றம் சொல்லுது, நீங்கள் எப்படி எஃப்ஐஆர் போடாமல் விசாரிச்சீங்கன்னு. பாவம் அவங்களுக்கு தெரியல. அதுக்கு பாருங்க, அதுக்கு அரசாங்கம் சொல்கிற பதில் தான் இதில் வந்து நம்ம சீமான் சொல்ற மாதிரி, எப்பா உனக்கு என்னப்பா பைத்தியம், நீ என்ன வேணாலும் பேசலாமான்ற மாதிரி அரசாங்கம் சொல்லுது. சோசியல் மீடியாக்களில் இந்த விஷயம் வந்த பிறகு தானாக தடிப்படை எடுத்து விசாரித்தது. இதை நீதிமன்றமே தானாக இந்த வழக்கை எடுத்து விசாரித்த மாதிரி இவங்க சொல்கிறாங்க. இன்றைக்கு வந்து அந்த எஸ்பியோடு இதை முடிச்சுக்கலான்னு ஏதோ நினச்சி எஸ்பியை வந்து காத்திருப்போர் பட்டியல் வச்சுருக்காங்க. பட் ஆனால் நீதிமன்றம் கேட்குது, நீ எஸ்பி தாண்டி மேலதிகாரி யாரை காப்பாற்ற போகிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி ஒரு அதிர்ச்சி தகவலை நீதிமன்றமே வெளியிட்டிருக்கு.
பல இடங்களில் வந்து மிளகாத்தூளை போட்டு வச்சுருக்காங்க. ஏங்க இதெல்லாம் வந்து இவனெல்லாம் காட்டு மிராண்டிகளா என்ன இது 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 என்னன்னு தெரியல எனக்கு. மற்ற ஊர்களில் போய் இந்த மாதிரி மிளகாத்தூள்லாம் போலீஸ் போடுதா, இல்லை அந்த ஊரில் மிளகாத்தூளாவது இருக்குதா அப்படின்னு கூட நமக்கு தெரியல. இது எப்படி இது ஒருத்தன் அடிக்கிறது இயல்பு, போலீஸ்காரன் சரி உண்மையை சொல்ல மாட்டான், நாலு தட்டு தட்டுறது இயல்பு. எப்படி இது மிளகாத்தூள்லாம் வந்து கலக்கி ஊத்துற? சப்போஸ் அவன் வந்து இன்னசென்ட்டுன்னு வந்துடுதுங்க, வேற எங்கேயோ ஒரு கார்லேயோ இல்லை வேற எங்கேயோ ஒரு இடத்துல இது கிடைச்சதா நாளைக்கு தெரிய வருதுன்னு வச்சுங்க. எவ்வளோ பெரிய பாவம் இது, எவ்வளோ பெரிய தப்பு இது. அப்போ உங்களை கட்டுப்படுத்துவதற்கு யாருமே இல்லை. என்ன பண்ணாலும் நம்மளை வந்து காப்பாற்றுவதற்கு ஒரு செட்டப் இருக்குது, இல்லை நம்ம என்ன பண்ணாலும் இங்கே நமக்கு வெளியில் தெரியாது அப்படின்னு ஏதோ ஒரு நினப்பு தானே.
மறைச்சிடலாம் இல்ல மாத்திடலாம் அப்படின்ற ஒரு விஷயம்.
ஒன்றும் பெருசாக ஒன்றும் நடக்காது, நம்ம தான் ராஜா, நம்ம தான் மந்திரி, பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு திமிரு தானே.
அந்த வீடியோவுமே இப்ப வெளிவரலாம் யாருக்கும் தெரிஞ்சிடாது சார். எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா, சத்தம் கேட்டுச்சு, அவன் அலற சத்தம் கேட்டுச்சு, விட்டுடுங்க வலிக்குதுன்னு சொல்ற சத்தம் மட்டும் தான் கேட்டுச்சு.
இல்லை, இன்றைக்கு நேரடியாக கம்பத்தில் கட்டி வைத்து அவனை அடிக்கிற வீடியோ ஒன்று வந்திருக்கு.
இருந்திருக்கு. அதுதான் சொல்றேன். அது இல்லைன்னா யாருக்கும் தெரிஞ்சிருக்காது எப்படி அடிச்சாங்க, எப்படி அவன் வந்து அந்த வலியை அனுபவிச்சான்றது யாருக்குமே தெரிஞ்சிருக்காது. அந்த சத்தத்தோட போயிருக்கும்.
காவல்துறை லாக்அப் டெத்தை வந்துங்க, லாக்அப் டெத்தாக இருக்கட்டும், என்கவுண்டராக இருக்கட்டும், கொலை வழக்கு போடணும்னு நீதிமன்றங்கள் சொல்லுது. ஒரு 4 பேர் மேலே இந்த மாதிரி கொலை வழக்கு போட்டிங்கன்னா இது மாதிரி இது வந்து நடக்காமல் இருக்கும். இப்போ ரீசெண்டாக ஒரு தூத்துக்குடியில் நடந்த ஒரு இந்த மாதிரி லாக்அப் டெத்தில் அன்றைக்கி எஸ்எஸ்ஐ இருந்துக்கிறாரு, இன்றைக்கி வந்து டிஎஸ்பியாக இருக்கார். கிட்டத்தட்ட ஒரு 11 பேரில் ஒரு 9 பேருக்கு வந்து ஆயுள் தண்டனை கொடுத்து இப்போ தான் ரீசெண்டாக உள்ளே போயிருக்காங்க. அந்த டாக், அந்த செய்தி இன்னும் அடங்கலை. அப்படி இருக்கிற போது ஒரு ஸ்பெஷல் பார்ட்டின்ற பேரில் என்ன வேணாலும் அத்துமீறலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். ஏன்னா யூனிஃபார்ம் போட்டு போய் ஒருத்தன் தூக்க வேண்டிய அவசியம் இல்லை, நேம் பேஜ் வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஸ்பெஷல் டீம் தூக்கிட்டு போனால் நம்ம எந்த ஸ்டேஷனில் போய் இருக்கானோ நம்ம தேடவும் முடியாது. அவங்களா பார்த்து போயிச்சு போ நாயே அப்படின்னா பிழைக்கலாம். அதே மாதிரி இவங்க எடுத்து போய் ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஷன்லாம் வைக்க மாட்டாங்க. அந்தந்த ஸ்டேஷனில் எவன் ரொம்ப அராத்தாக இருக்கானோ போலீஸு, அந்த போலீஸை கூப்பிட்டு ஸ்பெஷல் பார்ட்டி. இவங்களுக்கு என்ன ஸ்பெஷல் பார்ட்டின்னா ரொம்ப ஒரு இன்டெலிஜென்ட்டானவர், ரொம்ப சயின்டிஃபிக்காக ஒரு குற்றத்தை கண்டுபிடிச்சிருவார், பார்த்த உடனே கண்டுபிடிச்சிருவார். அப்படிலாம் இல்லை, பிச்சு எடுப்பார், எப்படியாவது உண்மையை வர வச்சிருவார்.
அதையும் அவர் தேடிலாம் கண்டுபிடிக்க மாட்டாரு, விசாரணை பண்ணிலாம். அவர் வந்து அடிச்சுதான்.
அதுதானே இன்றைக்கி நிறுவனமாயிருக்கு. அவனை வந்து நீங்கள் சயின்டிஃபிக்கலாக கூட இது சிசிடிவி கேமரா அங்கே இங்கேன்னு எல்லாத்தையும் தரவாக செக் பண்ணி நீ தாண்டா அப்படின்னா எவனும் மறுக்க போகிறது இல்லை. ஒரு 5 பேரை வந்து இவங்க சந்தேகப்படுறாங்க, ஒருத்தரை டார்ச்சர் பண்ணுறாங்க. இது வந்து என்னவோ தெரில. இங்கெல்லாம் நம்ம ஊரில் மனித உரிமைகள் இருக்கா, சட்டம் இருக்கா? இந்த அம்பேத்கர்னு ஒரு மனுஷன் ஒரு சட்டத்தை எழுதி கொடுத்துட்டு போனார, அதை கொஞ்சமாச்சும் ஃபாலோ பண்ணணுன்ற எண்ணமே இங்கே சுத்தமாக இல்லை. இது இது இந்த நிலைமை இப்படியே நீடித்தால் மக்களுக்கு, வெகு மக்களுக்கு ஒரு கட்டத்தில் இந்த ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை இழந்து விடுவார்கள். ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை இழந்தால் இந்த சமூக பொது அமைதிக்கு அது குந்தகத்தை விளைவித்து. அதெல்லாம் பாருங்கள், ஆட்சியாளர்லாம் நீங்களாம் பாருங்கள், நீங்களாம் பெரிய மனுஷனுங்க, கொஞ்சம் பார்த்துக்கிட்டு செய்யுங்கப்பா அப்படி தான் நம்ம கேட்க வேண்டிய நிலையில் இருக்கிறோம். ஏனென்றால் ஒவ்வொரு என்கவுண்டர் நடக்கிற போதும் ஒரு 2 நாளைக்கு அதை கசகசன்னு பேசுவாங்க, அவ்வளோதான். நீ பான்னு பேசுகிறோம் பேசுனது எங்களுக்கு என்ன இருக்குது அப்படின்னு அடுத்து சம்பவங்கள். இப்போ நம்ம இப்போ இது எல்லாம் பேசுகிறோம், 24ஓட முடிஞ்சிருமா? 26 வராதா? 25 வராதா? அது பாட்டுன்னு அது வேலை, இது பாட்டுன்னு இது நடந்துன்னு இருக்குது. அதால் முதல்வர் இது மீது ஒரு கவனத்தை செலுத்தணும். என்ன சொன்னாலும் நம்புறதுக்கு குழந்தை மாதிரி நம்ம முதல்வர் ஆயிட்டாரா என்னன்னு தெரியல.
ஸோ இது குறித்து ஆளும் கட்சி தவிர்த்து அவங்க கூட இருக்க கூட்டணி கட்சிகள் யாருமே அதிகப்படியா அதுக்கு ஒரு கண்டனமோ இல்லை எதிர்ப்போ இல்லைன்னா வந்து இது சார்ந்த ஒரு அறிக்கை எதுவுமே வெளியிட்டதா பார்க்கவே முடியல. விசிகா கட்சியோட திருமா அவர்கள் பேசும்போது வருத்தம் தெரிவிக்கணும், அதோட முடிச்சார்.
என்னங்க அவரு தான் வருத்தம் அடைஞ்சிருக்காரு.
இல்ல சார், அதுல ஒரு கோவமா வருத்தமா இருக்குப்பா, அதோட முடிச்சாரு. நான் பார்த்தேன் அதை, அதோட தான் முடிச்சாரு. இன்னும் எல்லாத்துக்குமே வந்து வெளிப்படையா பேசக்கூடிய அவரு, ஒரு கண்டனமா பேசக்கூடிய அவரு வெறும் வருத்தம் அதோட நிறுத்திட்டாரு. இது ஏடிஎம்கே அவங்க ஆட்சியில இருக்கும்போது நடந்த விஷயத்துக்கு வந்து திமுக எதிர்கட்சியா இருக்கும்போது மிகப்பெரிய ஒரு கண்டனம் தெரிவித்தாங்க. என்னோட நெஞ்சு பொறுக்கவில்லை அப்படின்ற அளவுக்கு ஒரு அறிக்கை வந்து வெளியிட்டாங்க. ஆனா இப்போ ஒரு அமைதி காக்கிறதுக்கோ இல்லைன்னா அப்படியே சட்டிலா அமைதியா இருக்கிறதுக்கு என்ன சார் இது, எப்படி சார் சொல்ல?
பரவாயில்ல, உங்ககிட்டயாவது அவர் வெளிப்படையாக பேசியிருக்காருன்றீங்களே, அந்த மாதிரிலாம் எங்களுக்கு தெரியல. கடந்த ஆட்சியில் இவர்கள் பேசியதற்கும் ஒரு காரணம் இருக்குது, இந்த ஆட்சியில் இவர்கள் பேசாததுக்கும் ஒரு காரணம் இருக்குது. ஆனால் அந்த காரணம் ஒன்று தான். கடந்த ஆட்சியில் பேசியதற்கு ஒரு விலை இருந்தது, இந்த ஆட்சியில் பேசாமல் இருப்பதற்கும் ஒரு விலை இருக்கிறது. வேற என்ன வேணும்? அதான் சொல்லிட்டார்ல, வருத்தம் அளிக்கிறது, சோகமாக இருக்குது, நடவடிக்கை எடுத்தது கொஞ்சம் ஆறுதல் அளிக்கிறது. இந்த வார்த்தையை போய் அவங்க வீட்டில் போய் சொல்ல, இப்போ அந்த திருப்புவனத்தில் போய் மடப்புறத்தில் போய் பரவாயில்ல இந்த அரசு நடவடிக்கை எடுத்தது எனக்கு கொஞ்சம் ஆறுதல் அளிக்கிறதுன்னு சொல்லிட்டு வாயம் பார்ப்போம். அதால் இவங்க சொல்கிறது என்னென்னா, எப்பா ஊரில் எவ்வளோ செத்தா நாயாயா தாலியாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி இருக்குது. இது வந்து ஓரளவுக்கு வந்துங்க வந்து வாங்குற அளவுக்கு வாசிக்கலாம், இது ஓவர் வாசிப்பார். இது வந்து ஆமாம், இது ரொம்ப அநாகரிகத்தின் உச்சம்.
கொடுத்த காசுக்கு மேல கூவுறான்.
இது ஒரு ஒரு விஷயம் நடக்குது, குறைஞ்சபட்சம் அது அடுத்த தடவை நடக்கக்கூடாதுன்ற அளவுக்காவது நீ வாயை தரேன். என்னதான் அப்படி இருக்கு உன் வாயில, என்ன தான் இருக்குது? திருமாவளவன் இல்லை, not even Thirumavalavan மட்டும் இல்லை, எல்லா கட்சிகளும் இப்படி தான் இருக்கிறான். இவங்களுக்கு இப்போ வந்து போன ஆட்சியில் ஜனநாயகம் செத்தே போச்சு, இப்போ ஜனநாயகம் நல்லா செழிப்பாக இருக்குது. தேவையில்லாமல் 1-2 பேர் இது ஏதாவது வந்து குத்தம் சொல்லுங்கிறான் அப்படின்ற மாதிரி இவங்க நினைக்கிறாங்க. உண்மையிலே இவங்கெல்லாம் ராத்திரியில் படுத்தா யோசிக்கிற போது இவங்களுக்கு இந்த மனசாட்சி குத்துமா என்னன்னு தெரில. ஒரு கால் மனசாட்சியை விட வெயிட்டாக வேறு ஏதோ சில கட்டுகள் பல கட்டுகளை வச்சுறாங்களா என்னன்னு தெரியல. நாம் இந்த கவர்மெண்ட்டில் பட் ஆனால் we should appreciate DMK because ஆமாம், கட்டி வச்சிருக்காங்கல்ல. எடப்பாடி கிட்ட அந்த திறமை இல்லையே. இந்நேரம் 4 பேரை வாங்கி, எப்பா நாங்கள் ஏதோ கொஞ்சம் வேலையாக இருக்கிறோம் பேசுங்கய்யா அப்படின்னு இல்லையே. பேச உடனே பேச விடாமல் பண்ணி வச்சிருக்கான். ஆனால் என்ன பண்ணுறது, நம்ம தலையெழுத்து, நமக்கு வாய்ந்த கட்சிகள் இப்படி இருக்குது. அதில் திமுக மிக சிரிப்பாக இருக்குது. வந்து அந்த காலத்தில் என்ன அமைச்சரே மும்மாறி பொழிகிறதா அப்படின்னு கேட்டோன்னா எல்லாம் சரியாக இருக்குதுன்ற மாதிரி முதல்வருக்கு யாரோ என்னவோ சொல்கிறாங்க போல இருக்குது. அப்புறம் இடையில போய் ஒரு பேப்பரை கொடுத்து இது கொஞ்சம் படிங்கன்னா சீண்டி பார்க்காத, முறைச்சி பார்க்காத, தூக்கி பார்க்காத அப்படின்னு பேசிட்டு அவர் பாட்டுன்னு அவர் வேலையை பார்த்துட்டாரு. எனக்கு என்ன அதில் வருத்தம்னா, சரி வயதானா வந்து முதியவர்கள் குழந்தைக்கு சமமானவர்கள், சரி அவங்களால ஒன்றும் பண்ண முடியாது. அந்த முதியவரின் குழந்தை இருக்குது இல்லை, என்னதான் போனார். நம்ம அக்கா கனிமொழி இருக்காங்க, கொரோனா காலத்தில் கொரோனா பாசை மீறிலாம் போனாங்க. இன்னைக்கு சொல்லப்போனால் அக்காவோட சமூகம் தான் போல இருக்குது. அந்த தம்பியும் ஒன்றும் மூச்சு காட்டலையே. இவர்கள் பார்வையில் ஏகப்பட்ட இளம் விதவைகள்லாம் பிறந்தாங்க. இப்போ எல்லாருக்கும் மறுமணம் ஆயிடுச்சா இல்லை மறுமணம் செய்து வைக்கிற திட்டம் ஏதாவது அரசாங்கத்துக்கு இருக்குதான்னு நமக்கு தெரியல. அதால் மக்கள் தான் இதில் முடிவு பண்ணணும். இது வந்து இந்த விஷயங்கள் இன்னைக்கு வந்து அஜித்குமாருக்கு நடந்திருக்கு, நாளைக்கு ஒரு சரத்குமாருக்கு நடக்கலாம், ஒரு முருகனுக்கு நடக்கலாம். அந்த முருகன் என் தம்பியாக இருக்கலாம், என் மகனாக இருக்கலாம், உன் மகனாக இருக்கலாம், உன் தம்பியாக கூட இருக்கலாம். அப்படிங்கும்போது நேரடியாக சில விஷயங்கள் நம்ம பாதித்து அதில் நாம் பாதிக்கப்படுவதை விட இன்னொருத்தன் பாதிக்கப்படும் போது அவனுக்கு குரல் கொடுத்து அவனுடைய சோகத்திலும் அவனுடைய துக்கத்திலும் நம்ம கலந்து கொண்டோம் என்று சொன்னால் அந்த கர்மம் நாளைக்கு நமக்கு நடக்காது. இதுக்காகவாது ஜனங்க இதை பற்றி பேசணும். ஆனால் ஒரு பயலும் நம்மக்கிட்ட ஒன்றுமே இல்லைங்க. இப்போ 1000 கோடி டாஸ்மார்க் ஊழல்ன்றான், மறுநாள் போய் 12 மணிக்கு முன்னாடி 10 மணிக்கே போய் கடையான உட்காந்துக்கிறான்ல இவனை வச்சு நம்ம என்ன பண்ணுறது?
அதுவும் மக்களும் அப்படி ஆயிட்டாங்க சார். இந்த விஷயம் நடக்குதா, அதை பத்தி பேசணுமா, பார்த்தோமா, அடுத்து அப்படி மாறிடுச்சு.
எவனுக்கோ எங்கேயோ போச்சு அப்படிங்கிற மாதிரி மக்கள் இருக்கிறாங்க. நம்ம ஜனங்களை தான் நாம் சொல்லணும். ஒரு தடவை ராகுல் காந்தி சொன்னார், இந்த சமூகத்தில் வந்து நக்சல்பாரிகளாக மாறுவதற்கு காரணங்கள் அப்படியே இருக்கிறது, ஆனால் இவர்கள் ஏன் மாற மறுக்கிறார்கள்னு தெரியல. முன்னாள் பிரதமர் விபி சிங் சொன்னார், நக்சல் ஆவதற்கு காரணங்கள் அப்படியே இருக்கு, எனக்கு வயசாயிடுச்சு அப்படின்னு இந்தியாவை ஆட்சி செய்து நீங்கள் அதுக்கு ஒன்றும் உடனே நக்சல் ஆகணும்லாம் எவனும் சொல்ல. ஐயோ 4 பேர் கத்தும் போது சேர்ந்து கொஞ்சம் கத்துங்கயா, சவுண்டு கொஞ்சம் அதிகமாக வரும். கோட்டையில் கொஞ்சம் உட்காந்துன்னு ஒன்றுமே கவனம் இல்லாமல் இருக்கிறவங்க கவனத்தை அது ஈர்க்கும். கவனத்தை ஈர்ப்பது என்பதை விட நாளைக்கு உனக்கு நடக்காமல் இருக்குன்றதுக்காக மக்கள் இதை பேசணும்னு சொல்கிறோம். வேற என்ன நமக்கு என்ன திமுக மீது நமக்கு என்ன நேரடியான பகையா? ஒன்றும் இல்லை. எப்பா எங்கள் வேலையை நாங்கள் பார்க்குறோமா, ஜனங்க பாவம், இதுங்க யார்கிட்ட போய் வந்து கேட்கும்?
காவல்துறை என்பது கடவுளுக்கு நிகரானவர். நீ இப்போ எப்பா ஏய் அண்ணனை அடிக்கிறான்டா தம்பி சீக்கிரம் வாடான்னா கூட அவன் எங்கனா இருப்பான். ஆனால் 100க்கு ஃபோன் பண்ணால் கொஞ்ச நேரத்தில் போலீஸ் வந்துடும். அப்போ காக்கிறவர் கடவுள் தானே. கடவுளே யமனாக மாறி நிற்கிறாங்களன்றது தான் இப்போ பிரச்சனை.
நிகழ்ச்சியில கலந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி சார். வணக்கம்.